ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் சக்திவேலு. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பன்னீர் ரோஜா செடி வளர்ப்பு முறை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மற்ற ரோஜாக்கும் பன்னீர் ரோஜாக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அது என்ன டிஃப்ரென்ஸ் அண்டு இதோட வந்து நற்பயன்கள் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்து பன்னீர் ரோஜா பற்றி ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணுங்கள். சம்மருக்கான டிப்ஸ் பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அண்ட் ஃபஸ்ட் டிப்ஸ் போட்டாச்சு, ரெண்டாவது டிப்ஸும் போட்டிருக்கேன். ஸோ ரெண்டாவது டிப்ஸ் எப்போ வந்து 3000 வியூஸ்க்கு மேலே போகுதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் பிளான்ட் கேருக்கான மூணாவது டிப்ஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். ஸோ அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கணும்னா பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, இல்லை என் ஸ்க்ரீன்லேயும் லிங்க் வந்து உங்களுக்கு வரும். அண்டு இப்போ பன்னீர் ரோஜா வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ரோஜாக்கும் பன்னீர் ரோஜாக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கலாம். நீங்கள் வீட்டில் வந்து பன்னீர் ரோஜாவும் வச்சுருக்கீங்க, மற்ற ரோஜாவும் வச்சுருக்கீங்கன்னா போய் பாருங்கள். மற்ற ரோஜா செடி கிட்ட போகும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக ஸ்மெல் எதுவும் இருக்காது. ஆனால் பன்னீர் ரோஜா செடி கிட்ட போகும்போது பன்னீர் வாசனை அப்படியே தூக்குங்க. ஸோ அதனால தான் அது பன்னீர் ரோஜான்னு பேரே வந்தது. ஸோ ஸ்மெல் மட்டும் இல்லை, பன்னீர் ரோஜா சாப்பிட்லாம். மற்ற ரோஜா வந்து சாப்பிட முடியாது, இந்த ரோஜா வந்து சாப்பிட்லாம். நிறையவே விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பச்சை கலர்லாம் இருக்காது, ஒரு மாதிரி நீல கலரில், நீலமும் பச்சையும் கலந்த மாதிரி ஒரு கலரில் தான் இருக்கும் உங்களுக்கு பன்னீர் ரோஜா இலைகள்லாம். பார்த்தாலே வந்து கண்டுபிடிச்சிடலாம். மற்ற ரோஜா செடியில் இருக்கிற இலைகளுக்கும் இதில் இருக்கிற இலைகளுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போதே ஓரளவுக்கு நீங்கள் பன்னீர் ரோஜான்றதை ஐடென்டிஃபை பண்ணலாம். நிறைய பேர் நர்சரியில் வந்து பன்னீர் ரோஜான்னு சொல்லிட்டு ஹைப்ரிட் ரோஜா விற்றுட்டு இருக்காங்க. பார்த்து உஷாராக வாங்குங்க. அதுக்காக தான் இந்த டிப்ஸ்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நானும் 2-3 வாட்டி வாங்கிட்டு வந்து மொக்கம் வாங்கியிருக்கேன், அதனால தான் வந்து சொன்னேன். ஸோ இந்த மாதிரி பார்த்து நீங்கள் பன்னீர் ரோஜாவை வாங்குங்க. வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்கலவை. அடுத்தது மண்கலவை வந்து சாதாரணமாக எல்லா ரோஜா செடிக்கு வைக்கிற மாதிரியும் வைக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு நாட்டு வெரைட்டி மாதிரி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மண்கலவை வந்து ஸ்பெசிஃபிக்காக ரெடி பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக செம்மண் கலந்துக்கோங்க. ஒரு 40-50% வந்து பார்த்திங்கன்னா செம்மண் கலந்துக்கோங்க. 30% உரம் கலந்துக்கோங்க. மீதி இருக்கிற சதவீதம் கண்டிப்பாக கோகோ பீட் கலந்துக்கோங்க, இல்லை மணல் கலந்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த மண் கலவை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நர்சரிலேருந்து வாங்கிட்டு அந்த செடியை பற்றின ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி அதை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னு அதில் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் நல்லாவே பூக்கும். பூவுக்கு வந்து இதில் சரியாக பூக்க மாட்டேங்குதுன்னா இதெல்லாம் நார்மலாக நம்ம எப்படி ரோஜா செடிக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கோம்ல, அந்த டிப்ஸ் தான். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் டிப்ஸ்ன்ட்டு ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்கும். அதில் வந்து ரோஜா செடி பூக்கலைனா, கருகுச்சுன்னா, அதுக்கப்புறம் வந்து பூச்சி பிடிச்சிச்சுனான்ட்டு எல்லாத்துக்குமே அதில் வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து வீடியோ இருக்கும். அந்த வீடியோ பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இதோட நன்மைகள் என்னன்றதை பார்க்கலாம். ரோஜா செடியில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஜாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மைகள் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. மருத்துவ குணங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. என்னடா அப்படி நன்மை அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இதில் வந்து gulkand ன்னு ஒன்று பண்ணுவாங்க. யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா இப்போ நான் வந்து சொல்லும் போதே எஸ் அப்படின்னு போட்டு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருந்தது, அதோட பயன்கள் என்னன்றதையும் நீங்களும் நம்ம வியூஸ் கூட ஷேர் பண்ணலாம் கீழே கமெண்ட் செக்ஷனில். ஸோ gulkand, அதுக்கப்புறம் rose water. நீங்கள் வந்து பியூட்டி பார்லர் இல்லை நீங்கள் நார்மலாக எங்கே போனாலும் rose வாட்டர்னு கிடைக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரோஜா இதழ்கள்லேருந்து எடுத்து பண்ணுறது தான் இந்த gulkand, இந்த rose water எல்லாமே. gulkand பயன்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதயத்துக்கு ரொம்ப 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 நல்லது அப்படின்ட்டு ஆயுர்வேதத்தில் நம்பப்படுது. அதே மாதிரி பல விதமான நோய்களுக்கும் இந்த gulkand ரொம்ப நல்லதுன்ட்டு ஆயுர்வேதத்தில் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த gulkand வந்து செய்கிறது எப்படின்ட்டு நீங்கள் யூடியூப்பில் அடித்து பார்த்தீங்கனாலே தெரியும். அதுக்கு முக்கியமான ஃபஸ்ட் விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக்காக இருக்கணும் அப்படிம்பாங்க. என்னது ஆர்கானிக்காக அந்த ரோஜா செடி இருக்கணும். ரோஜா செடியில் என்ன சார் ஆர்கானிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. அது வந்து சாப்பிட போகிறது, மற்ற ரோஜா செடியெல்லாம் சாப்பிட போகிற விஷயம் கிடையாது, இது சாப்பிட்ற விஷயம். ஸோ ஓரளவுக்கு ஆர்கானிக்காக இருக்கணும். இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் வந்து வீட்டிலேயே ஆரோக்கியமாக நீங்கள் வளர்க்கும் போது பெஸ்டிசைட்ஸ் எதுவும் அடிக்காத மாதிரி நம்ம எப்பயுமே நீம் ஆயில் தான் நம்ம அடிக்கிறோம், வேறு எதுவும் நம்ம வந்து அடிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து வளர்க்குறது வந்து பன்னீர் ரோஜா செடியிலேருந்து எடுக்கிற செய்கிற மருத்துவ குணங்கள் வாய்ந்த இந்த குல்கந்தும் இந்த rose வாட்டரும் சரி பயன்படுத்தும் போது ரிசல்ட்ஸ் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த gulkand எப்படி பண்ணலாம் அப்படின்றத நானும் வந்து கற்றுக்கிட்டு நம்ம வந்து குக்கிங் சேனலில் வந்து நான் போகிறேன்னா, நமக்கு குக்கிங் சேனலும் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வரும்போது நீங்கள் வந்து அதையும் பார்க்கலாம். அண்ட் நான் சொன்ன மாதிரி சம்மர் டிப்ஸ்க்கான வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கணும், தேர்ட் டிப்ஸ் பார்க்கணுன்னா செகண்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 3000 வியூஸ் வந்து ரீச் பண்ண ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களை வந்து டிப்ஸ் நம்பர் 3 சம்மரில் வந்து நான் பார்க்குறேன். Until then bye from your Sakthivel. Have happy good day.